இல்லை, நறும் பூவின் மணம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் பயிர் முழுதும் நிலத்திற்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்திற்கில்லை, பல்லாறும் கனி முழுதும் மரத்திற்கில்லை, பன் நரம்பின் இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர்க்கு உழைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்குழைக்க வேண்டும் அம்மா என்ற வாசுப மாணிக்கனாரின் வைர வரிகளை சொல்லி நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க திருப்பத்தூர் திருநகரில் பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மற்றும் ஆறுமுக நகர் அரிமா சங்கம் இணைந்து நடத்துகிற ஆசிரியர் நாள் விழா பட்டிமன்றத்தில் கலந்து கொள்வதை நான் பெருமகிழ்ச்சியாக கருதி மகிழ்கிறேன். மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற பள்ளி நிர்வாகத்திற்கு என்னுடைய இதயபூர்வமான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா தாராளமாக கைத்தட்டலாம். இது ஒன்றும் வகுப்பறை இல்லை. வகுப்பறை இல்லைன்னா நீங்க தப்பா எடுத்துடக்கூடாது, வகுப்பறை இல்லைன்னா கைத்தட்டக்கூடாதான்னு. ஏன்னா அடிப்படையில் நான் ஆசிரியன். நான் ஒரு பேச்சாளனாக மட்டும் இருந்திருந்தால் இந்த தலைப்பிற்கு பொருத்தமானவனா என்று எனக்கு தெரியல. ஆனால் நான் ஆசிரியனாகவும் இருந்ததால் ஆண்டவன் இந்த இடத்தில் இன்னைக்கு என்னைய அமர வைத்து அழகு பார்க்கிறார் என்று கருதி மகிழ்ந்து ஒரு நல்ல தலைப்புல ஆறு மாணவ பேச்சாளர்கள் நல்லா சிரிச்ச முகத்தோட மகிழ்ச்சியா மன நிறைவா நீங்க தயாரிச்சுட்டு வந்திருக்க தலைப்பை பேசலாம். ஏன்னா தலைப்பு ரொம்ப அற்புதமா ஆசிரியர் நாளுக்கு பொருத்தமா பள்ளி நிர்வாகம் வழங்கி இருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய வணக்கம். ஏன்னா பட்டி மண்டபம் அப்படின்னா காரைக்குடி திருப்பத்தூர் மட்டுமல்ல, தமிழ்நாடே எழுந்து வணங்கக்கூடிய ஒரு பெருமகனார் மரியாதைக்குரிய ஐயா பா நமச்சிவாயம் அவர்கள். அந்த வார்த்தையை சொல்லாதனாலே இல்லை. ஏன்னா எனக்கு வாய் திறந்தா வர்ற வார்த்தை சிவாய நம நமச்சிவாய, அது இறையருள். ஆக அப்படி அவருடைய புதல்வர் அன்பிற்கினிய பேராசிரியர் அண்ணன் பாலு அவர்கள் இருக்கிற மேடை. இந்த பள்ளியை மிகச் சிறப்பாக நமது பகுதி பிள்ளைகள் எல்லாம் படித்து நல்ல நிலைக்கு உயர வேண்டும் என்ற கனவுகளோடு ஆர்வத்தோடு சிந்தனையோடு கல்வி பணியாற்றக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா பிளாசா சேகர் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வணக்கமும். நல்ல கைத்தட்டணும். மற்றவர்களை பாராட்டுகிற பொழுது நாம செய்ய வேண்டிய விஷயம் கைத்தட்டுதல். ஊக்கமா இருக்கிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது. கைத்தட்டின பத்து பெற்றோர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள். உங்களுக்கான விழா பாத்தீங்களா, பெற்றோர்களை அமர வைத்து பிள்ளைகளை மேடையேற்றி பேச வைக்கிற ஒரு அற்புதமான பள்ளி பிளாசா பள்ளி. நினைக்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேற்று முதற்கொண்டு என்னோடு பேசி இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்திருக்கிற பள்ளியினுடைய முதல்வர் அரிமா எம்ஜேஎஃப் ராஜேஸ்வரி சேகர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து நண்பர் அபுதாகிர், நம்முடைய அன்பிற்கினிய நண்பர் பொறியாளர் அபுதாகிர், லயன் எம்ஜேஎஃப் போஸ் அவர்கள் மற்றும் பொறுப்பில் இருக்கிற பொருளாளர் சகோதரி ஜோதி அவர்கள், இப்படி அலங்கை அணிவகுத்துக் கொண்டிருக்கிற அரிமா சங்கத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேசணுங்கிறது என்னோட ஆசை தான். ஆனா எங்க போனாலும் நான் கேட்கிற முதல் கேள்வி, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கு இடையூறா இல்லாம நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க நல்லா பேசுங்க சார் நாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பன்னெண்டு நாற்பதுக்கு நீங்க முடிச்சுட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நிகழ்ச்சி இருக்கு, ஒரு மணிக்கு சாப்பிட்றலாம்னாங்க. அப்ப நான் பிள்ளைங்களுக்கான நேரம் எவ்வளவு, எனக்கான நேரம் எவ்வளவு அப்படிங்கிறத உணர்ந்து பேசணும். அதுதான் ஒரு நல்ல பேச்சாளனுக்கு அழகு. நான் அடிக்கடி சொல்வேன், நிறைய பேசுகிறவன் நல்ல பேச்சாளன் இல்லை, மனம் நிறைய பேசுகிறவன் நல்ல பேச்சாளன். அந்த அடிப்படையில ஆறு பிள்ளைகளும் தயாரிச்ச செய்தியை நிறைய சொல்லுங்க. நான் தொடக்கத்துல பெரிதா எதுவும் சொல்லல. உங்க ஆறு பேரையும் வாழ்த்தி நான் நேசிக்கிற கவிஞன் கண்ணதாசன் பாணியில ஒரு வாழ்த்தை சொல்லிடுறேன். நீங்க ஆறு பேரும் வளர்ந்து வருகிற நல்ல பேச்சாளர்கள். கைத்தட்டணும் உங்களுக்கு நீங்களே. அவங்க தட்டுவாங்க நம்ம நினைக்கவே கூடாது. உலகத்திலேயே உயர்ந்த பாராட்டு எது தெரியுமா? தன்னை தானே பாராட்டி கொள்ளுதல், செல்ஃப் அப்ரிசியேஷன். அது இருக்கிறவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். அப்படி குழந்தைகள் வந்தாங்க, எவ்வளவு அழகா ராதாகிருஷ்ணன் வேடம் அணிந்து வந்து ஒரு குழந்தை முதல்ல பேசுனா, தொடர்ந்து பேசுகிறப்ப பக்கத்துல சேகர் அண்ணே அவர்கள் சொன்னார்கள், குழந்தைகள் மேடையில் கூச்சம் இல்லாமல் அச்சம் இல்லாமல் பேச வேண்டும் என்பது எங்கள் கனவு. நாங்க கனவை நனவாக்கினார்கள் பிள்ளைகள். அதை நீங்களும் நானும் இன்னைக்கு கண்டு மகிழ்ந்தோம். அவங்க என்ன பேசுறாங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு பேசுறாங்கிறது முக்கியம் இல்லை. அவர்கள் மேடையில் ஏறி பயம் இல்லாமல் பேசுகிறார்கள் என்றால் அந்த நிலையில் அந்த பிள்ளைகள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று பொருள். அந்த அளவு ஆறு பேரும் தைரியமா மேடையில வந்து, யார் ஆசிரியர் யாரு பெற்றோர்? ஆசிரியர்கள் யாருப்பா? ஆசிரியர்களே என்ற அணிக்கு மூன்று பிள்ளைகள், பெற்றோர்களே என்ற அணிக்கு மூன்று பிள்ளைகள். பாத்தீங்களா, பெற்றோர்களா எவ்வளவு சுயநலமா கைதட்டிங்க. ஆசிரியர்களே பெற்றோர்களே, மாணவர்களுடைய எதிர்கால வளர்ச்சியில ஒரு உயர்ந்த நிலையை அவர்கள் அடைவதற்கு காரணமானவர்கள்னு பேச ஆறு பிள்ளைங்க வந்திருக்கீங்க. நீங்களாம் யாரப்ப? ஒட்டக்கூத்தன் ஆமாவா? ஔவையார், புகழேந்தி புலவர், நப்பசலை, ஒக்கூர் மாசாத்தி, ஒன் சாத்தன் என்ன நிறைய பெண் பிள்ளை தானே ஆறும். முதல்ல அது பாருங்க. தவ என்ன இந்தியா முப்பத்தி மூணு சதவீதம், நூறு சதவிகிதமும் இன்றைக்கு மேடையை பெண்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு.
மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குறோம். கூத்தன் இருந்தான், கூத்தன் இருந்தான், குரலரசர் அங்கிருந்தான், வார்த்தை மொழிக்கே வழங்கும் தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், கவிகால மேகம் எனும் வம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தால், அரசு சீதனமாய் புலிச்சோழ நாடடைந்த புகழேந்தி வந்திருந்தான், நக்கீரன் அப்பசனை உக்கூர் மாசாத்தி ஒன் சாத்தன் சிலம்பெடுத்த தக்கோன் இளங்கோ அனுபவித்து காதல் அள்ளி மணக்கவிடும் திரிகூட ராசப்ப கவிராயன் தேரெழுந்தூர் கம்பனுக்கே ஆண் பாலும் அரம்பை முதல் முக்கணியும் தந்து தமிழ் வளர்த்த சடையப்பன் காவலர்கள் மூவருமை காத்திருந்த வாசலுக்கு காவலனாம் ஏகம்பன் கவியரசி அவன் மனைவி. எத்தனை பேர் எத்தனை பேர் எல்லாம் கண்டு மகிழ்ந்தன். பக்கத்தில் படுத்தவன் காலாலே எட்டி உதைத்தான், என் கனவல்லவா கலைந்தது என்று பாடிய கண்ணதாசன் இன்று பிளாசா பள்ளிக்கு வந்து நீங்க பேசுறத பார்த்திருந்தா என் கனவு கலையவில்லை, இதோ தமிழ் பேசுகிற பிள்ளைகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்ற வாழ்த்து செய்தியோடு நிறைய நீங்க பேசணும், நான் கேட்கணும். வாழ்க்கையில குழந்தை எப்படி அழுகும்? என்னடா எடுத்தோனே அழுகிறத பத்தி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே குழந்தை பிறக்கிற பொழுது அழுதால்தான் அது ஆரோக்கியமாக இருக்கிறது என்று பொருள். அந்த குழந்தை தாய் மயக்கத்துல இருக்கும் போதும் குழந்தையினுடைய அழுகுரல் தன் காதுல விழுதான்னு கேட்டுட்டு இருப்பாளாம். அப்பதான் குழந்தை ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அந்த குழந்தை எப்படி அழுகும்? ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி அழுகும்னு மிமிக்ரி பண்ணிடக்கூடாது. தமிழன் சொன்னான் ஒரு ஒளிக்குறிப்புல, குழந்தை எப்படி அழுகுமா? குவா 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 குவான்னு அழுகுமா. ரூவா ரூவா ரூவான்னு அழுதா அது நல்ல குழந்தையே இல்லை. குவா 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 குவான்னு தான் அழுகணும். கூ என்றால் குறிக்கோள், வா என்றால் வாழ்க்கை. குறிக்கோளே வாழ்க்கை என்பதை சுருக்கித்தான் பிறக்கிற குழந்தை கூட குவா குவா என்று அழுகிறது என்று தமிழன் சொன்னான். ஒரு குறிக்கோள் இருக்கணுமா இல்லையா வாழ்க்கையில? நீங்கள் நல்ல குறிக்கோளோடு பிள்ளைகள் உயர வேண்டும் என்று தேடி பிடித்து ஒரு பிடித்தமான பள்ளியில கொண்டாந்து பிள்ளைங்களை சேர்த்திருக்கீங்க. அவர்கள் நாளைக்கு வளர்ந்து ஓங்குவார்கள். ஆசிரியர் பெருமக்களை எல்லாம் அழைத்து பாராட்டி ஆசிரியர் நாளன்று பரிசு கொடுக்குறீங்க. பல பள்ளிகள்ல ஆண்டு விழாவிலே பரிசு கொடுப்பாங்க. பிளாசா பள்ளியை நான் மீண்டும் மனம் நிறைய பாராட்டுகிறேன். ஆசிரியருக்கு ஆசிரியர் நாளன்று பரிசு கொடுப்பதுதான் சிறந்தது. எதை சிந்தித்து செய்யணும், அது அவ்வளவு அழகா நேர்த்தியா செய்திருக்கிறார்கள். வாழ்க்கையில உயரணும். காதல் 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 போயின் சாதல் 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 என்று பாரதியே சொல்லிவிட்டான். பிள்ளைகளா காதலிக்க தொடங்குங்கள். ஆனா ஒரு வாத்தியார் வந்து ஆசிரியர் தினத்துக்கு நல்ல வார்த்தை, நீங்க எல்லாம் நல்ல பெற்றோர்னா கை தட்டணும். நீங்க கை தட்டினா இதுல ஒரு ரகசியம் இருக்கு, நான் சொல்லுவேன். இன்னும் நல்லா விண் அதிரணும். ஆஹ் மகிழ்ச்சி. குடும்ப திருவிழா மாதிரி இவங்க கூட்டி இருக்காங்க, அதுக்கும் நான் வாழ்த்து சொல்றேன். ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டுல தான் திருவிழா அதிகமா நடக்கும். திருவிழானா என்ன அர்த்தம் தெரியுமா? அதை அப்படியே திருப்பி போடணும்னு அர்த்தம். விழா திரு.
தமிழர்களுடைய பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் இவைகள் விழாதிருக்கத்தான் திருவிழாக்களை ஏற்படுத்தி அழகு பார்த்தான் தமிழன். பல அழகான திருவிழாவில் ஒரு திருவிழா ஆசிரியர் நாள் திருவிழா. பிள்ளைங்க ஏன் காதலிக்கணும்? பாரதியார் சொன்னாருன்னு சொன்னேன்ல, எல்லாரும் காதலிங்க. ஆனா ஐயா எப்படி காதலிக்கணுங்கிறத சொல்லிடுறேன். குடும்பத்துக்கு ஆங்கில சொல் என்ன? அங்க உட்கார்ந்திருக்க பிள்ளைங்க சொல்லுங்கம்மா. குடும்பத்திற்கு ஆங்கில சொல் குடும்பம், ஆங்கில சொல் என்ன? தெரிஞ்ச பிள்ளை சத்தமா சொல்லு. ஆ, யாரோ சொன்னீங்க, நல்லா சொல்லலாமே குழந்தைங்க. ஃபேமிலி, ஃபேமிலிக்கு ஸ்பெல்லிங் என்ன? பின்னாடி சொல்லுங்க பெரிய பிள்ளைங்க. F A M I L Y. இத்தனை பேர் இருக்கையில உறக்க குரல் வரணும் செல்லங்களா. எஃப்ஏனா ஃபாதர். இதான் எந்த ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரிலையும் லிப்கோலையும் போய் தேடக்கூடாது. இது வந்து ஜெயம் கொண்டான் டிக்ஷனரி, அதை முன்னாடியே சொல்லிடுறேன். எஃப்ஏனா ஃபாதர், எம்னா மதர், ஐஎல்ஒய்னா I love you. Father mother I love you என்று எந்த வீட்டு பிள்ளை அப்பாவையும் அம்மாவையும் காதலிக்கிறதோ அந்த பிள்ளைகள் பருவ வயதில் தவறு செய்ய மாட்டார்கள். இது சத்தியம். அதனால் பிள்ளைகளா காதலியுங்கள் அம்மாவையும் அப்பாவையும் ஆசிரியரையும் பெரியவர்களையும் தமிழ் சான்றோர்களையும் கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் அறிஞர்களையும் ஆன்றோர்களையும் காதலியுங்கள். உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வரும் என்ற முன்னுரை செய்தியோடு பிள்ளைகளை நான் பேச அழைக்கிறேன். நிறைவில் காலத்திற்கேற்றார் போல தீர்ப்பு வழங்கி நிறைவு செய்கிறேன். அதுதான் நமது மரபு. முதலாவதாக மிகச்சிறந்த இந்த அற்புதமான பட்டிமண்டபத்திலே மாணவர்களின் முன்னேற்றத்தில் பெரிதும் துணை நிற்பது பெற்றோர்களே என்ற அணிக்கு தலைமை பொறுப்பேற்று பேச வருகிறார் பத்தாம் வகுப்பு படிக்கிற அன்பு பிள்ளை தான்யா. உங்கள் கரவொலியோடு தான்யாவின் உரை வீச்சு. மாணவர்களின் முன்னேற்றத்தில் பெரிதும் துணை நிற்பது பெற்றோர்களே என்ற அணிக்கு வாதிட வருகிறார் தான்யா.
எங்கள் பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியர் தின விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர் அவர்களே, பள்ளியின் முதல்வர் அவர்களே, தலைவர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்கள். நடுவர் அவர்களே, நான் நேரா தலைப்புக்குள்ள போயிடுறேன். ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கிற அக்கறை கண்டிப்பா ஒரு ஆசிரியருக்கு இருக்காதுங்க. அந்த ஆசிரியர் குருகுலத்துல இருக்கும்போது வேணா அந்த அக்கறை இருந்திருக்கலாம். ஆனா இப்போ ஒரு வகுப்புக்கு நாற்பது பேர் இருக்கும்போது எப்படிங்க இருக்க முடியும்? பெற்றோருக்கு ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருக்கு. அப்ப அந்த பிள்ளைய சிறப்பா கவனிச்சு முன்னேற பாதையில கொண்டு போறாங்களா இல்லையா நம்ம பெற்றோர்கள்?
நடுவர் அவர்களே, ஒரு பையனை ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க. அவங்க அம்மா முத நாள் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்க அந்த பையன் சைலண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கான். என்னடான்னா இதுதான் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்றானா. கொடுமையை பாருங்க சார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க பெற்றோர்கள் எப்ப பார்த்தாலும் டிவியை பார்த்துட்டு எங்க பிள்ளைங்களை கவனிக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. எங்க பெற்றோர்களை சாதாரணமா நினைக்காதீங்க. அவங்க கம்ப்யூட்டரை விட வலிமையானவங்க. டிவி ஓடும், காது சீரியல் கேட்கும், கை சமையல் செய்யும், கண்ணு பையன் ஹோம்ஒர்க் செய்யறான்னு பார்க்கும். இப்படி நாலு புலங்கள் வேலை செய்யுங்க. எங்க பெற்றோர்களை லேசா நினைக்காதீங்க. கெட்டில் என்ற ஒரு வார்த்தைய பள்ளி பருவத்துல தவறாக எழுதும் போது ஆசிரியர் பார்த்து எழுதுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாலும் நான் இப்படி பண்ண மாட்டேன், இது முறை இல்லை, இப்படி பண்ணா என் தாய்க்கு பிடிக்காதுன்னு சொன்னுச்சான் ஒரு குழந்தை. இதுதாங்க பிற்காலத்தின் அண்ணல் காந்தியடிகளின் ஒழுக்கத்தை பாருங்க. இதை சொல்லி கொடுத்தது யாரு? பெற்றோர்கள் தானே. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரட்பாக்களையும் ஒப்பிக்கிற குழந்தைய ஆசிரியர் பாராட்டுவார். ஒரு குல குரல் படி வாழ்ற பிள்ளைய பெற்றோர்கள் தானே பாராட்டுவாங்க. ஈன்ற புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோராக்குவது தந்தைக்கு கடனே. நடுவர் அவர்களே, நான் ஆசிரியர்களை பார்த்து ஒண்ணு கேட்கிறேன், என்னைக்காவது அவங்களை பாராட்டியிருக்காங்களா? எப்ப பார்த்தாலும் இக்கு விட்டு போச்சு, இன்னு விட்டு போச்சு, ஏதாவது நாங்க பண்ற குறைதான் அவங்க கண்ணுக்கு தெரியும். இதே எங்க அம்மா நான் சின்ன வயசுல இருக்கும்போது என்னை ஆனா போட சொல்லுவாங்க. நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், ஒரு முட்டை மாதிரி போட்டு வைப்பேன். அதை எங்க அம்மா பக்கத்துல உட்காட்டலாம் காட்டி என் பொண்ணு ஆனா போட்டான்னு சொல்லி என்னை பெருமையா பேசுவாங்க. இதே இந்த ஆனாவை நான் எங்க ஆசிரியர்கிட்ட போட்டிருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? என் தலையில ஒரு கொட்டை போட்டு உட்கார வச்சிருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல மோட்டிவேட் பண்றது யாருங்க? பெற்றோர்கள் தானே. உலகமே அமெரிக்காவை பார்த்து பயப்படும். அந்த அமெரிக்கா பார்த்து வியந்த விஞ்ஞானி நம்ம அப்துல் கலாம் ஐயா. அவர் ஒரு புத்தகத்துல எழுதியிருக்காரு, என் தந்தையிடம் கற்றது கருணை, என் தாயிடம் கற்றது நேர்மை, என் நாட்டு கடல் எண்ணெயிடம் கற்றது உழைப்பு அப்படின்னு. அப்போ தாயும் தந்தையும் தான் பிள்ளைங்களை சிறந்தவராக மாற்றுகிற அக்கறை அவங்களுக்கு மட்டும் இருக்குன்னு இதுல இருந்து உங்களுக்கு தெரியலையாங்க? ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்துல படிப்பை மட்டும்தான் சொல்லி தருவாங்க. ஆனா பெற்றோர்கள் பண்பாட்டை சொல்லி தராங்களா இல்லையா? நடுவர் அவர்களே, நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க அம்மா எனக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. என்னன்னு சொல்லி தெரியுமா? இந்தா அம்மாக்கு ஒரு வாய், அப்பாக்கு ஒரு வாய், தாத்தாக்கு ஒரு வாய் அப்படின்னு சொல்லி பகிர்ந்து உண்ணல் பண்பாட்டை சொல்லி தராங்களா இல்லையா நம்ம பெற்றோர்கள்? இதை உங்களால மறுக்க முடியுமா? சும்மா இதை விட்டுட்டு ஆசிரியர் தான் பேச வந்துட்டீங்க. ஒரு பையன் அவங்க தாத்தா கிட்ட ஐஸ்கிரீம் வாங்கி தர சொல்லி கேட்டானா. அதுக்கு உங்க தாத்தா, இல்லப்பா உனக்கு காய்ச்சல் அடிக்குது, நீ ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பையன் இன்னொரு நாள் அவங்க தாத்தா கிட்ட எனக்கு காய்ச்சல் அடிக்குதுன்னு சொல்ல, அதுக்கு அந்த தாத்தா, இல்லப்பா உனக்கு காய்ச்சலாம் அடிக்கலைன்னு சொல்லியிருக்காங்க, அப்ப எனக்கு இப்ப ஐஸ்கிரீம் வாங்கி தரீங்களான்னு கேட்டிருக்கான். அப்ப பாருங்க அந்த பையனோட புத்திசாலித்தனத்தை. பிள்ளைகளின் திறமைகளை மட்டும்தான் ஆசிரியர்கள் அங்கீகரிக்கின்றார்கள். ஆனால் பிள்ளைகளின் புத்திசாலித்தனத்தை அங்கீகரிக்கிறது இங்க யாருங்க? பெற்றோர்கள் தானே.
நடுவர் அவர்களே, புத்தகத்துல இருக்கிறத அப்படியே எழுதுனா ஆசிரியர் பாராட்டுவார், அது என்னமோ சரிதான். ஆனா இங்க ஒரு ஆசிரியர் இப்படிதான் ஒரு மாணவனை எழுப்பி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஐம்புலங்களையும் அடக்கினால் என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பையன் என்ன தெரியுமா சொன்னா, ஆம்புலன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கான். இன்னொரு மாணவனை எழுப்பி இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, எட்டயபுரத்தில் பிறந்தவனை பற்றி கூற முடியுமான்னு கேட்க, அதுக்கு அந்த பையன் எட்டயபுரத்துல யார் யாரோ பிறந்திருக்காங்க, யாரை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்கான். ஆமாங்க, அவன் சொன்னது சரிதானே. படைப்பை விட படைப்பாற்றலை ஆசிரியர்களுக்கு பாராட்ட தெரியலங்க. பிள்ளை முதலடி எடுத்து வைக்கும் போதே பின்னால் நின்று கொடுக்கின்ற கரம் பெற்றோர். கனவுகள் காண்பதற்கு கண்ணாக இருப்போர், கடைசி வரை நம்பிக்கை தூணாக நிற்போர். படிக்கும் வழிகாட்டும் புத்தக ஒளியாய், வாழ்வின் சவால்களின் துணைவனாய், சிறு தவறுகளை சீர் செய்யும் குருவாய், பெரு வெற்றிகளை பாராட்டும் பெரு விழாவாய். பிள்ளை முதலடி எடுத்து வைக்கும் எடுத்து வைத்து உயரத்தை தொடும்போது அடியில் நின்று உறுதியான வேராக நிற்போர் பெற்றோர்கள். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. என் புகழுக்கும் என் நல்ல குணங்களுக்கும் என் பெற்றோரே காரணம்னு அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் கூறினார். அவர் எங்க எங்க ஆசிரியர்னு கூறினாரு? நடுவர் அவர்களே, நான் ஒண்ணு சொல்றேன், நான் ஒண்ணு கேட்கிறேன் உங்கள்கிட்ட. எந்த பெற்றோர்கள் பிள்ளைங்களை பாகுபடுத்தி பார்த்திருக்காங்க? ஆனா ஆசிரியர்கள் படிக்கிற பிள்ளை படிக்காத பிள்ளைன்னு பிரிச்சு தானே சொல்லித் தராங்க. ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் ஆசிரியர். முதல்ல வர்றது யாரு? பெற்றோர்கள் தானே. ஆக பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு பெற்றோர்களே சிறந்தவர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்பிற்கு நன்றி.
மிக சுருக்கமாகவும் இதயத்திற்கு நெருக்கமாகவும் அன்பு பிள்ளை தான்யா, நல்லா கைத்தட்டலாம் குழந்தைங்களுக்கு. ரொம்ப அழகா சிறப்பா பேசியிருக்கிறா. கடைசி என்ன சொன்ன, அகர வரிசைப்படுத்தி ஆ அம்மாவா ஆ ஆசிரியரா, அதனால ஆனாதான் முதல்ல வருதான், ஆவன்னா ரெண்டாவது வருதான். எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் பாத்தீங்களா? உனக்கு இன்னொரு செய்தி சொல்றேன். வகுப்புக்கு முதலில் வருகிறவன் முதல் ரேங்க் என்று போட்டுவிட முடியாது. யார் முதலில் வருகிறானோ அவன் தான் முதல் ரேங்க். அதனால அது அம்மாவா ஆசிரியராங்கிறத நம்ம நிறைவுல பார்ப்போம்னு சொல்லி ஆஹ், கலாமை சுட்டி காட்டி, நம்முடைய பண்பாட்டை சொல்லித் தருகிற தாய் தந்தையின் உணர்வை சுட்டி காட்டி, அடுத்து இன்னொன்னு அழகா சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னும் அப்படிலாம் இருக்கான்னு தெரியல. அவ சொல்றா, அம்மா கொஞ்சம், அப்பா கொஞ்சம், சித்தப்பா கொஞ்சம், சித்தி கொஞ்சம், ஒரே வீட்டுல வாழ்ந்தாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஊட்டினாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரே வீட்டுல வாழ்றாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா அவ ஒரே வீட்டுல வாழ்றதா நினைச்சு பருப்பு கடை பருப்பு கடை பருப்பு கடை, அம்மாக்கு அப்பா சித்தப்பா சித்தி பெரியம்மா பெரியப்பா அண்ணன் தம்பி தாத்தா பாட்டி அக்கா தங்க கொடுத்துட்டு தமிழனை பாத்தீங்களா, ஒட்டி இருக்கிற எச்சிலை கூட வீணாக்காமல் இன்னொரு ஜீவராசி உண்டு வாழ வேண்டும் என்று நினைத்து கழுவி கழுவி காக்காய்க்கு ஊத்து, நாய்க்கு ஊத்து, நரிக்கு ஊத்து என்று ஒட்டி இருக்கிற எச்சிலை கூட வீணாக்காமல் இன்னொரு உயிர் உண்டு வாழ வேண்டும் என்று நினைத்தவன் தமிழன். அதான் இன்றைக்கும் உன் பெருமையோடு இருக்கிறான். அடுத்து என்ன சொல்லுவான்? நண்டு ஊறுது நரி ஊறுது, நண்டு ஊறுது நரி ஊறுது, நண்டு ஊறுது நரி ஊறுது, கிச்சு கிச்சு கிச்சும்பா. பிள்ளையெல்லாம் சிரிக்கும். ஏதோ ஜோக்குன்னு நினைச்சிட்டீங்கல்ல, எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்னு ஓரமா உட்காந்து அழுகாதடா, எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்னு வாய் விட்டு மனம் விட்டு சிரி என்கிற ஒப்பற்ற பண்பாட்டை இந்த கதை சொல்கிறது. இதைத்தான் வள்ளுவன் சொன்னா, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நிறைய சொல்லலாம், நேரம் இல்லை. அதனால தானியாவுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி, அடுத்ததாக ஆசிரியர்களே என்று அந்த அணியை வலிமைப்படுத்தி வாதிடுவதற்காக ஒன்பதாம் வகுப்பு மாணவி ஹன்சிகா அவர்களை உங்கள் கரவொலியோடு அழைத்து மகிழ்கிறேன்.
ஆசிரியர் தின விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, பள்ளி தலைவர் அவர்களே, முதல்வர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, என்னுடன் பயிலும் மாணவர்களே, நடுவர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். இன்றைய தலைப்பு மாணவர்களின் முன்னேற்றத்தில் பெரிதும் துணையாக இருப்பது பெற்றோர்களே, ஆசிரியர்களே. நடுவர் அவர்களே, மாணவன் படிச்சதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கானா? எதுவும் கிடையாது. மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பெற்றோர் ஆசை. ஆனா ஆசிரியருக்கு தான் தெரியும் யாருக்கு என்ன திறமை இருக்குன்னு. நிரந்தரமான அறிவு செல்வத்தை தரவங்க ஆசிரியர்கள் தானே நடுவர் அவர்களே. விவசாயி குடும்பத்துல பிறந்த ஒரு பெண் ஐஐடியில சேரணும்னு வீட்டுல சொல்லும் போது பெற்றோர்கள் அதுக்கு மறுக்கிறாங்க. அவ தோழியிடம் சொல்லி புலம்புறா. அதுக்கு தோழி வகுப்பாசிரியர்கிட்ட இந்த தகவலை சொல்றா. அவங்க வகுப்பாசிரியர் அவங்க பெற்றோர்கிட்ட பெண் கல்வி பற்றி பேசி சம்மதிக்க வைக்கிறாரு. தோழி போய் ஆசிரியர்கிட்ட தானே சொன்னாங்க. இதுல இருந்தே தெரியலையா நடுவர் அவர்களே, ஆசிரியர்கள் தான் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கிறாங்கன்னு. இந்த உலகத்துல கெட்டு போகாத ஒரே பொருள் தேன். தேனை போல மாணவர்களை உருவாக்கும் தேனீக்கள் ஆசிரியர்கள். அந்த வகையில நம் பிளாசா பள்ளி ஆசிரியர்களுக்கு பாராட்டுகள். நான் பெற்றோர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க பையன் கிளாஸ்ல யார் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும்னு விரும்புறீங்க அப்படின்னு கேட்டா யார சொல்லுவீங்க? உங்க பையனு தானே சொல்லுவீங்க. ஆனா ஆசிரியர் யாருக்கிட்டையும் பாகுபாடு இல்லாம அனைவரையும் கவனிப்பாங்க நடுவர் அவர்களே. ஆசிரியர் வேரை போன்றவர், மாணவர் பூ போன்றவர். வேரின் பலம் கொண்டு பூ பூக்கும். இப்படி மாணவர் திறமையை கண்டு வளர்ப்பவர்கள் தான் ஆசிரியர்கள்.
விதைகள் விதைக்கப்படலாம், விளைத்த அனைத்தும் முளைப்பதில்லை, முளைத்த அனைத்தும் மரமாவதில்லை. இப்படி நம்மால் விதைக்கப்பட்ட விதை ஒரு நாள் மரமாகும் என்று நம்மை மெருகேற்றுபவர்கள் ஆசிரியர்கள். நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, பெற்றோர்கள் தான் பண்பாட்டை கத்து தராங்கன்னா ஏன் ஸ்கூல்ல சேர்க்கணும்? எதிரணியில பேசின தானியா சொன்னாங்க, பெற்றோர் காது சீரியல் கேட்கும், கை சமையல் செய்யும், வாய் பேசும், கண் ஹோம்ஒர்க் பையன் செய்யறானா அப்படின்னு பார்க்கும் நாங்க. ஆனா ஆசிரியர்கள் ஐம்புலன்களையும் மாணவர்கள் மேல் மட்டுமே வைத்து முன்னேற வழிவகுக்கிறாங்க. அவரவர் திறமையை கண்டு வளர்ப்பவர்கள் தான் ஆசிரியர்கள். சாங் நல்லா பண்ணா நீ சிங்கர் ஆகலாம், டான்ஸ் நல்லா பண்ணா நீ டான்சர் ஆகலாம். இப்படி ஒவ்வொரு மாணவனின் திறமையும் அடையாளம் கண்டு முன்னேற்றக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் தானங்க. ஆனா பெற்றோர்கள் எந்த நேரமும் படிப்பு படிப்பு தான். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு என்எஸ்எஸ் என்சிசி மூலம் சொல்லித் தரலையா ஆசிரியர்கள் உங்களுக்கு? வீட்டை மட்டும் சொல்லித் தருபவர்கள் பெற்றோர்கள், நாட்டையும் பற்றி சொல் சொல்லி தருபவர்கள் எங்கள் ஆசிரியர்கள். தோல்வியை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்தை எங்க ஆசிரியர்கள் தானங்க கொடுக்கறாங்க. பெற்றோரிடம் களிமண்ணாக இருக்கிறோம், ஆசிரியர் பானையாக மாற்றுகிறார்கள். பெற்றோரிடம் பாறையாக இருக்கும் மாணவனை ஆசிரியர் சிற்பமாக செதுக்குகிறார்கள். உல- உலகிற்கு அறிமுகம் செய்பவர்கள் வேண்டுமானால் பெற்றோர்களாக இருக்கலாம். ஆனால் மாணவனை உயரச் செய்து உலகிற்கே அறிமுகம் செய்வது எங்கள் ஆசிரியர்கள் தானே நடுவர் அவர்களே. எதிரணியில பேசினவங்க சொன்னாங்க ஆபிரகாம் லிங்கன் பற்றி. அக்கா, அதே ஆபிரகாம் லிங்கன் அவர் குழந்தையின் ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதினாராம். என்னன்னு தெரியுமா? உழைத்து சம்பாதிக்கும் ஒரு ரூபாய் உழைக்காமல் சம்பாதிக்கும் நூறு ரூபாயை விட மதிப்பு அதிகம் என்று கற்றுக் கொடுங்கள். பொறு பொறாமை குணம் வந்துவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். தோல்வியை ஏற்றுக்கொள்ளவும் வெற்றியை அனுபவிக்கவும் என் குழந்தைக்கு கற்றுக்கொள்ளுங்கள். ஏமாற்றுவதை விட தோல்வியே மேல் என்று கற்றுக் கொடுங்கள் என்று ஆசிரியருக்கு தானே கடிதம் எழுதினார். ஒரு நாட்டின் ஜனாதிபதி தன் குழந்தையின் எதிர்காலத்திற்கு காரணம் ஆசிரியர் என்று தானே அவருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இதுல இருந்தே தெரியலையா ஆசிரியர்கள் தான் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு துணையாக இருக்கிறாங்கன்னு? சிறந்த ஆசிரியருக்கு நல்ல ஆசிரியர் விருது தராங்க. பெற்றோர்களுக்கு நல்ல பெற்றோர்கள் ஏதோ விருதா தராங்க? இல்ல இல்ல. முப்பத்தி மூணு மார்க் எடுக்கிற மாணவனை முப்பத்தஞ்சு மார்க் எடுக்க வச்சு பாஸ் பண்ண வைக்கிறவங்க தான் ஆசிரியர்கள். எதிரணியில பேசினாங்க, ஆசிரியர்கள் பாகுபாடு பாக்குறாங்க, நல்லா படிக்கிற மாணவன் சுமாரா படிக்கிற மாணவன் என்று பிரிச்சு பிரிச்சு பாடம் எடுக்கிறாங்களாம். அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு சில குழந்தைங்க தானா சாப்பிடும், சில குழந்தைங்க ஆசிரியர் பக்கத்துல உட்கார்ந்தாதான் சாப்பிடும், இன்னும் சில குழந்தைங்க ஆசிரியர் ஊட்டி விட்டாதான் சாப்பிடும். அந்த மாதிரி மாணவர்களை பிரிச்சு அவங்களுக்கு புரியுமாறு கற்றுக் கொடுப்பவர்கள் தான் எங்கள் ஆசிரியர்கள்.
நம்முடைய அப்துல் கலாம் ஐயா ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது பறவை எப்படி பறக்குது அப்படின்ட்டு ஆசிரியர்கிட்ட கேட்டாராம். அதுக்கு ஆசிரியர் சொன்னாராம், பறக்கும் பறவையை காட்டி இப்படிதான் பறக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு எல்லா மாணவர்களும் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்துல் கலாம் மட்டும் நாமும் இப்படி பறக்க முடியாதா அப்படின்ட்டு ஆசிரியர்கிட்ட கேட்டாராம். அதுக்கு ஆசிரியர் சொன்னாராம், மனிதன் நினைத்தால் பறக்கலாம் அப்படின்னாங்களாம். அதுதான் பின்னாளில் அப்துல் கலாம் சாதனை படைக்க காரணமாச்சு. அது தெரியாம எப்படி நீங்க பெற்றோர்கள்னு பேச வந்துட்டீங்க? உயிரினை உலகிற்கு அறிமுகம் செய்பவர்கள் அன்னை, சான்றோனாக்குவது தந்தை, ஆனால் உலகே அனுபவனாக மாற்றுவது எங்கள் ஆசிரியர்கள். நடுவர் அவர்களே, நான் ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது டிசம்பர் மூணுல வேதாரண்யம் தனியார் பள்ளி மாணவர்கள் சுற்றுலா சென்ற பேருந்து நீருக்குள் மூழ்குச்சு. அப்போ சுகன்யா என்ற ஆசிரியர் பதினோரு குழந்தைங்க காப்பாத்திட்டு அவங்க இறந்துட்டாங்க. அது தெரியாதா அவங்களுக்கு? இப்படி அனைத்து குழந்தைகளையும் தன் குழந்தைகள் போல் காப்பது ஆசிரியர்கள். உலகிலே சிறந்த பணி ஆசிரியர் பணி என்று டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூறினார். அப்படிப்பட்ட ஆசிரியர் ஆசிரியர்களாகிய உங்களை வணங்குகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பாக கருத்துக்களை ஆசிரியர்களுக்காக பதிவு செய்திருக்கிற அன்பு பிள்ளை ஹன்சிகாவுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நல்லா அழகா பேசினா உட்கார், பரவாயில்ல. பிளாசா பள்ளிக்கு மீண்டும் நான் என்னுடைய தனிப்பட்ட வணக்கத்தை சொல்கிறேன். மேடையில் பிள்ளைகள் பேசிய பிறகு அமரலாம் என்பதுதான் வழக்கம். ஆனால் நடுவனாக இருக்கிற என்னை ஆசிரியனாகவும் பாவித்து கொண்டு நான் சொல்கிற வரை அவர்கள் அமராமல் இருக்கிறார்கள்னா நீங்கள் நல்ல பிள்ளைகளை உருவாக்குகிறீர்கள். என் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். நேரலையா நீங்க பாத்தீங்க, நீ கிட்டத்தட்ட அம்மா அப்பாவை திட்டாம திட்டி ஆசிரியருக்காக பேசுற உனக்கு சந்தோஷம். ஆனா உங்க அம்மா வந்திருக்காங்க, கரெக்டா? கை வலிக்க எந்திரிங்கம்மா, கை தட்டுங்க. அந்த அலைபேசியை ஒரு நொடி கூட அவங்க கீழே வைக்கல. பிள்ளை அப்படியே அவங்க அவங்க பார்த்தோன்னே அவங்க தான் அம்மான்னு கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு எப்படி உங்க பள்ளிக்கூடத்துல அவங்க அம்மான்னு தெரியும்? அப் நல்லா கை தட்டு. இதுதான் விழாவின் நோக்கம். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிற போதுதான் பிள்ளைகள் வெற்றி பெறுவார்கள். பிள்ளைகள் வாழ்க்கை இருவழிப்பாதை. இது தீர்ப்பு கிடையாது, இடைச்செருகலாக ஒரு செய்தி. இருவழிப்பாதை. பெற்றோர்கள் என்கிற ஒரு வழியும் ஆசிரியர் பள்ளி நிர்வாகம் என்கிற இன்னொரு வழியும், இரண்டு வழியிலும் பயணிக்கிற இந்த பிள்ளைகளின்